அனைவருக்கும் வணக்கம். வெங்கடேசன் மிகப்பெரிய விண்வெளி விஞ்ஞானி. அவர்தான் உடம்பை முதன் முதல் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகாக நீர் உணவு முறையும் சளி குறைந்த உணவு முறையும் பயன்படுத்தி பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி தொண்ணூற்றி நாலு கிலோ இருந்த எடையை அறுபத்தி நாலு கிலோவுக்கு மாற்றி காட்டினார். பிறகு நாசா விண்வெளித்துறைக்கு மின்னஞ்சல் மூலமாக கடிதம் அனுப்பினார். பிறகு டெல்லியில் இருக்கிற மருத்துவ பல்கலைக்கழக தலைமை எய்ம்ஸ் என்று சொல்லக்கூடிய தலைமை மருத்துவ பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பினார். இது போக கோவையில் உள்ள பியூஜி பூசாக்கோ மருத்துவ கல்லூரியில் தன்னுடைய ஆய்வு குறிப்புகளை அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொண்டார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆக எதிர்காலத்தில் மனிதன் விண்வெளியில் குடியேற வேண்டும், அதற்கு யோக முறை பரிணாமத்தை துரிதப்படுத்தி என்று கண்டுபிடித்தார். ஆக அதுக்கான அடிப்படை ஒரு ஐந்து செய்தி இருக்குது. இதை இந்த பயிற்சி தெரிஞ்சவங்க தான் விண்வெளியில் போய் நிரந்தரமாக தங்க முடியும். நிரந்தரமாக தங்கி அங்கே இருக்கிற பொருட்களை எடுத்து இங்கே பூமி மக்களுக்கு அனுப்பலாம். இதுபோக விண்வெளியில் நகரங்கள் அமைக்கலாம், விண்வெளியில் வீடு கட்டி வாழலாம், மின் விண்வெளியில் மின்சாரம் தயாரிக்கலாம். அங்கே இருக்கிற தாதுக்களை எடுத்து அது செராமிக்காக மாற்றி அதை வந்து அங்கே இருக்கிற சோடியம், மெக்னீசியம், ஃபெரைட்டு, இன்னும் சில்வர் எத்தனையோ இருக்குது. இதெல்லாம் வந்து ஆக்சைடாக மாற்றி விண்வெளியில் தொழில்பேட்டைகளை அமைத்து அங்கிருந்து மக்களுக்கு உதவலாம், மக்களை குடியேற்றலாம், மக்களுக்கு தேவையான எரிபொருளை பூமிக்கு அனுப்பலாம். ஹைட்ரஜனை விண்வெளியில் இருக்கிற ஹைட்ரஜனை உறிஞ்சி எடுத்து அதை படுத்தி விண்வெளியில் தொழிற்பேட்டை அமைத்து மக்களுக்கு தேவையான நல்ல பொருள்களை செய்து கொடுக்கலாம். இப்படி எவ்வளவோ செய்யலாம். இதுக்கு வந்து என்ன தெரியுமா தேவை? விண்வெளியை மனித சமுதாயம் மனித சமுதாய மனித மனு மனித விண்வெளியை மனித சமுதாயம் ஆக்கிரமிப்பது, குடியேறுவது, மனித சமுதாயம் குடியேறுவது இப்போது, விண்வெளியை மனித சமுதாயம் குடியேற்றுவது இப்போது உலகத்தின் தலையாய கடமையாகும். விண்வெளி ஓடம் மூலமாக விண்வெளி ஓடம் மூலமாக விண்வெளியை அடைந்து திரும்புவதில் எரிபொருள் மட்டுமே செலவு ஏற்படும். இதற்கு அட்டாங்க யோகத்தில் இரண்டாவது படியில் உள்ள நியமத்தின் முதல் விதி அகத்தூய்மை தேவை. அகத்தூய்மை உணவு கட்டுப்பாட்டின் மூலமாகவும் நீர் உணவு மூலமாகவும் காற்று உணவு மூலமாகவும் அடைந்து விண்வெளியில் பிராண சக்தியில் மனித உடல் வாழ்ந்து பெருகும் வகையில் கல்வி முறை அமைய வேண்டும். குருகுல கல்வியும் குடபாலை முறையும் அரசியலும் உலகெங்கும் ஏற்பட வேண்டும்.
மெஞ்ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் ஒரே அடிப்படையில் கொண்டு வர சில முயற்சிகள் இப்புத்தகத்தில் செய்யப்பட்டுள்ளன. இதெல்லாம் இருக்கு. ஆக இதை வந்து இந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்தணுங்கிறத விஷயமே. பசிதாகம் கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். நீங்கள் வந்து அஹ், அன்ன ப- தண்ணீரையும் காய்கறி உணவு சாப்பிடுறது பசிதாகம் கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். கட்டுப்பாட்டுக்கு வந்து உடல் எடை குறைஞ்சி நின்று போயிடும். இவருடைய எடை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு கிலோலேருந்து அஞ்சு மாசத்துல தொண்ணூற்றி நாலு கிலோலேருந்து அஞ்சு மாசத்துல அறுபத்தி நாலு கிலோவை கொண்டு வந்தார். அஹ் என்னோட எடை வந்து எழுபத்தி எட்டு கிலோலேருந்து ஒரு அஞ்சு மா நூறு நாளுக்குள் நான் நூறு நாளில் செஞ்சேன், வேகமாக செஞ்சேன். ஏன்னா இவங்கெல்லாம் ஆராய்ச்சியாளர்கள், அஹ் அவங்க மெல்லத்தான் செய்ய முடியும். நாம் வந்து செய்முறையாளர்கள். ஏன்னா வழி வழி நம்ம கிடச்சிருச்சு, உடம்பை சுருக்கிட்டோம். உடம்பை சுருக்கி நின்று போச்சு. புரியுதுங்களா? அப்போ நான் வேகமாக, நான் இவரை விட வேகமாக செஞ்சு நான் வந்து நூறு நாளில் எழுபத்தெட்டு கிலோலேருந்து ஐம்பத்தெட்டு கிலோவுக்கு வந்துட்டேன். இதுதான் விஷயமே. எனக்கு இப்போ வந்து நான் இப்போ எனக்கு வந்து உணவு வந்து ஆடம்பரமே தவிர அவசியம் கிடையாது. ஏன்னா பசி அமைதியாக இருக்கும். நன்கு சுத்தமானதுக்கப்புறம் சுத்தமான உடல் வந்து நைட்ரஜனை புரோட்டீனாக மாற்றிக்கும், ஆக்சிஜனை ஆற்றலாக மாற்றிக்கும். விண்ணிலிருந்து வரக்கூடிய காமா கதிர்கள், அஹ், சூரியன், நட்சத்திர மண்டலம், கருந்துளை, black hole energy, star energy, sun energy, volcanoes energy, இதெல்லாம் எனர்ஜி எடுத்துக்கணும் நமக்கு. புரியுதுங்களா? இதுலேருந்து ரேடியேஷன் போய் நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கோம். இப்படி எடுத்து தான் நம்ம வாழ்ந்து பழகணும். இது ரொம்ப நல்லது, ரொம்ப எளிமையானது. அதனால இந்த பயிற்சி வந்து ரொம்ப எளிமையானது, ஒன்றுமே இல்லை இந்த பயிற்சியில். உடம்பு தயாராகத்தான் இருக்குது. ஏன்னா மக்கள் தொகை பெருக்கத்துக்கு இணையான யாரும் உணவு கொடுக்க முடியாது. இயற்கைக்கு தெரியும் மக்கள் தொகை பெருக வைப்பேன், ஆற்றலை வெளியிருந்து எடுத்துக்கணும். இயற்கைக்கு தெரியும் மக்கள் தொகை பெருகிட்டு ஆற்றலை வந்து வெ வெட்டவெளியிலிருந்து எடுத்துக்க சொல்லும், ஆற்றல் வந்து காற்றிலிருந்து எடுத்துக்க சொல்லும், ஆற்றலை வந்து வெட்டவெளியிலிருந்து எடுத்துக்க சொல்லும். இன்னும் மேல் நோக்கி போய் அஹ், நீரே இல்லாமல் காற்றே இல்லாமல் விண்வெளியில் வாழ்றதுக்குன்னு உடம்பை மாற்றிக்கிட்டே போகும். அதுக்கான பயிற்சி மட்டும் நம்ம உடம்புல இருக்கு. வி- வி- விண்வெளியில் காற்று இல்லாமல் வாழ பழகுவது, சுவாசத்தை நிறுத்தி பழகுவது, இதெல்லாம் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற உறுப்புகள் தான். சுவாசத்தை கட்டுப்படுறது எக்ஸ்ட்ரா இருக்குது, தண்ணி தாகம் எக்ஸ்ட்ரா இருக்குது. இதெல்லாம் போக போக மாற்றி அமைச்சு அஹ், பிராணசக்தியிலேயே வாழ்ற மாதிரி, அதாவது வேக்கம்ல வெற்றிடத்திலே வாழ்ற மாதிரி உடம்பு மாறி. அதே சுவாச பயிற்சி பண்றது. சுவாச பயிற்சி பண்ணோம்னா ஜீரோல வச்சிருவாங்க. சுவாசத்தை வந்து சுவாசத்தை வெளியே நிறுத்தி வெளியே நிறுத்திடுவாங்க. வெளியே நிறுத்தி பார்த்தீங்கன்னா அப்படியே உடம்புல எந்த கழிவும் இருக்காது, உணவு பாதையில் எந்த கழிவும் இருக்காது. சிறுநீர் பிரி உம், உணவு பாதையில் கழிவு இல்லைன்னா, உணவு உணவு பாதையில் கழிவு இல்லைனாவே உங்களுக்கு அஹ், சிறுநீர் பிரிவு நின்று போயிடும். இதெல்லாம் உண்மை. ஆக இதுதான் அடிப்படை. இதை தெரிஞ்சுக்கிட்டு அனைவரும் வாங்க. தமிழில் தான் இருக்குது, வேறு எந்த மொழியிலுமே கிடையாது.
தமிழர் நாகரிகத்தில் தான் இருக்குது. எல்லாரும் நம்ம மக்கள் தான், உலகம் நம்ம மக்கள் தான், எல்லாரும் கற்றுக்கணும். தாய்மொழியை தவிர ரெண்டாவது ஆரோக்கியம் வேணும்னா இந்த மொழி தான் கற்றுக்கணும். ஆரோக்கியம் என்பது மூன்று வழியில் இருக்குது. வாய் சுவை அடிப்படையாக கொண்டது, அப்புறம் பகுத்தறிவு அடிப்படையாக கொண்டது, மனதை அடிப்படையாக கொண்டது. இது மூணும் சேர்ந்து தான் நீங்களுடைய உடல் சார்ந்தது, இது சார்ந்தது மனம் சார்ந்தது. அப்போ உடல் சார்ந்த ஃபிசிக்கல் பாடிஸ், மனம் சார்ந்த மென்டல் பாடிஸ், இந்த ரெண்டையும் வந்து சுத்தப்படுத்துகிற முறை இதுதான். இதான் விண்வெளி வாழ்க்கை முறை. புத்தகம் போட்டாச்சு, வாங்கி படிங்க, முன்னேறுங்க. நன்றி.